உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
Hi, நான் Rj Sha, Sha vibe செல்குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அகமதாபாத் விமான விபத்துக்கு காரணம் சதிவேலையா, இல்லை எரிபொருளில் கலப்படமா, இல்லை இவ்வளோ வெயிட்டு தான் எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னு இருக்கும்போது அதற்கு அதிகமாக வெயிட் ஏதாவது எடு எடுத்துகிட்டு போகப்பட்டதா, இப்படி நிறைய கேள்விகள் கேட்கப்பட்டது. விஸ்வாஸ்குமாருக்கும் இதற்கும் சம்பந்தம் இருக்கா அந்த விபத்துக்கும் அப்படின்னு கேள்விகள் கேட்கப்பட்டது. இது எல்லாத்துக்கும் பதில் கொடுக்கும் விதமாக ஒரு அறிக்கை வந்து வெளியே வந்திருக்கு. அது என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பைலட்டும் செகண்ட் பைலட்டும் ஒரு விஷயம் வந்து பேசியிருக்காங்க, ரொம்ப வியர்டாக இருக்குது. அதை பற்றியும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அப்போவே அட்வைஸ் பண்ணோம்ல, அந்த அட்வைஸை வந்து நீங்கள் ஏன் வந்து பெருசாக எடுத்துக்கல, இது எல்லாருக்கும் சொல்லியிருக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய கேள்வியும் எழுப்பப்பட்டிருக்கு. இது எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ போன மாதம் பன்னெண்டாம் தேதி அகமதாபாத் விமான விபத்து ஏற்பட்டது. இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேரில் இரநூத்தி நாற்பத்தோரு பேர் ஃப்ளைட்டில் போனவங்க உயிரிழந்தாங்க. அப்புறம் அங்கேருந்த அந்த கட்டடத்தில் இருந்த டாக்டர்ஸ் அப்படின்னு சொல்லி ஓவரால் இரநூத்தி அறுபது பேர்கிட்ட வந்து உயிரிழந்தாங்க. அப்போ கவர்மெண்ட் வந்து என்ன பிளான் பண்ணாங்கன்னா, அந்த கருப்பு பெட்டியில் இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் இது எல்லாம் வந்து கலெக்ட் பண்ணி விசாரணை பண்ணி ஒரு மூணு மாதம் கழிச்சு தான் ரிப்போர்ட் வரும். ஆனாலும் இதனுடைய முதல் கட்ட அறிக்கையாவது ஒரு முப்பது நாளைக்குள்ளே வெளியே வரணும், மக்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்னு வந்து முயற்சி வந்து எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த வரிசையில் கருப்பு பெட்டியிலேருந்து வந்த டேட்டாலேருந்து ஆரம்பித்து மற்றபடி அங்கே இருக்கக்கூடிய இன்ஜினியர்ஸ் எல்லார்ட்டையும் விசாரணையெல்லாம் பண்ணி கரெக்டாக ஜூலை பதினொன்றாம் தேதி இதனுடைய ரிப்போர்ட், முதல் கட்ட ரிப்போர்ட்டை வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பதினஞ்சு பக்க ரிப்போர்ட்டை வந்து ஸ்பெசிஃபிக்கான ரீசன் என்ன அப்படின்னு ஒரு அம்பர்லாக்குள்ளே தேடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்பர்லாக்குள்ளே தேடுறதுக்கான ரிப்போர்ட்டை வந்து சப்மிட் பண்ணியிருக்காங்க பார்லிமெண்ட்டை. பார்லிமெண்ட்டுக்கிட்ட சப்மிட் பண்ணதுக்கப்புறம் ஜூலை பன்னெண்டாம் தேதி இந்த ரிப்போர்ட் வந்து வெளியிடப்பட்டது. வெளியிட்டோன்னே அப்படியே கடகடன் நியூஸை வந்து சொல்லிடாமல் அதை கரெக்டாக அனலைஸ் பண்ணி ஆராய்ச்சி பண்ணி அதில் முக்கியமான விஷயங்கள் மட்டும்தான் இப்போ நம்ம ஷாபு த்ரீல பேச போகிறோம், சரிங்களா? ஸோ இதில் முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பைலட் ஒன்று பைலட் டூவினுடைய கான்வர்சேஷன். ஸோ அவங்க என்ன பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பைலட் ஒன்று வந்து கேட்குறாரு, எரிபொருள் வந்து இன்ஜினுக்கு போகணும், ஆனால் இப்போ எரிபொருள் வந்து இன்ஜினுக்குள்ளே போகல, அதுக்கு ஒரு சுவிட்ச் இருக்குது, ஃபியூல் கண்ட்ரோல் சுவிட்ச் வந்து இருக்குது, அந்த சுவிட்சை நீ ஏன் ஆஃப் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஸோ ஃபியூல் ஏன் கட் பண்ணினாய் அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பப்படுது. அப்படி கேள்வி எழுப்பும்போது பைலட் டூ என்ன சொல்கிறான்னா, நான் கட் பண்ணவே இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாரு. இதில் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பைலட் ஒன்று இருக்காங்க, பைலட் டூ இருக்காங்க, அவங்களுடைய கேபினில் வந்து இருப்பாங்க இல்லைங்களா ஃப்ளைட் ஓட்டிகிட்டு இருக்கும்போது. ஸோ அப்படி இருக்கும்போது ரெண்டு பேருக்கு நடுவில் தான் இந்த ஃபியூல் கண்ட்ரோல் சுவிட்ச் வந்து இருக்கும். இந்த ஃபியூல் கண்ட்ரோல் சுவிட்ச் வந்து ரன் அப்படின்ற இதில் ஆன் பண்ணப்பட்டிருந்தது அப்படின்னா இந்த ஃபியூல் வந்து இன்ஜின்குள்ளே போகும். கட் ஆஃப் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃப் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா அது வந்து இந்த ஃபியூல் வந்து இன்ஜின்குள்ளே போகாது, எரிபொருள் வந்து இன்ஜின்குள்ளே போகாது. சரி, ஓகே. அப்போ ஃப்ளைட்டு வந்து தரையில் இருக்கும் போதே இது வந்து கட் ஆஃப் செய்யப்பட்டிருந்ததா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்க அப்படின்னா, அந்த ஃபியூல் சுவிட்ச் இருக்குது பார்த்தீங்களா, அது ரன் பண்ணால் மட்டும்தான், ரன் அப்படின்ற இதை நோக்கி இருந்தால் மட்டும்தான் ஃப்ளைட்டால் டேக் ஆஃபே ஆக முடியும். டேக் ஆஃப் ஆன சில நொடிகளில் அப்போ அதை யார் ஆஃப் பண்ணியிருப்பா? பைலட்டினுடைய கைப்பட்டு ஏதாவது ஆஃப் ஆயிருக்குமா? ஏன்னா நீ ஏன் ஆஃப் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு தான் பைலட் கேட்குறாரு. அப்போ பைலட்டினுடைய கைப்பட்டு ஏதாவது ஆஃப் ஆயிருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, என்டிடிவியில் ஒரு ஃபார்மர் பைலட் இந்த விஷயத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ணும்போது என்ன சொல்கிறாருன்னா, பைலட் கைப்பட்டு ஆஃப் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இந்த பர்டிகுலரான சிஸ்டம், இந்த ஃபியூல் கண்ட்ரோல் சிஸ்டம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஃபியூல் கண்ட்ரோல் சிஸ்டம் வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த டியூப்லைட் சுவிட்ச் மாதிரியோ ஃபேன் சுவிட்ச் மாதிரியோ டக்குன்னு ஆன் ஆஃப் பண்ண முடியாது. இது ஒரு பெரிய ப்ராசஸ், மெட்டல் பார் சிஸ்டம் அப்படின்லாம் அவர் சொன்னார். ஸோ அப்போ இது வந்து அவ்வளோ ஈஸியாக சுவிட்ச் ஆஃப் பண்ணிட முடியாது. அதுவாகவே இன்ஜின் ஒன்றுக்கு போகக்கூடிய ஃபியூவலும் இன்ஜின் டூக்கு போகக்கூடிய ஃபியூவலும் அதுவாகவே கட்டாயிருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இதில் இப்போ முதல் கட்ட விசாரணையில் தெரிய வந்திருக்கு. இந்த பர்டிகுலரான விசாரணையுடைய நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இவங்க மேலே தப்பு அவங்க மேலே தப்பு அப்படின்னு சொல்லிட்டு சுட்டி காட்டுவது கிடையாது. எதனால விபத்து ஏற்பட்டது அப்படின்றத உண்மையாக ஆராய்ச்சி பண்ணி ஃபியூச்சரில் இந்த மாதிரி விபத்துகள் ஏற்படக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த விசாரணையே வந்து நடந்தது. ஸோ பைலட் வந்து அதுக்கப்புறம் ட்ரை பண்ணாங்களா அப்படின்ற ஆங்கிளில் பார்க்கும்போது பைலட்டும் வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து ஃபியூவல் வந்து இன்ஜின்குள்ளே போகல, அப்போ அதை நம்ம பண்ண வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரேட்டெல்லாம் வெளியே வந்துச்சு. இதெல்லாம் வந்து ஏற்கனவே நம்ம வீடியோலேயே வந்து பார்த்துருப்போம், ரேட் அப்படின்ற ஒரு விஷயம். அதுக்கப்புறம் எப்படியாவது வந்து இன்ஜினை இயக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பைலட் வந்து முயற்சி பண்ணியிருக்காங்க. முதல் இன்ஜினை இயக்கிறதுக்கு முயற்சி பண்ணும்போது அது லேசாக லேசாக வந்து அந்த இன்ஜின் வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்கு. ஆனால் ரெண்டாவது இன்ஜின் சுத்தமாக அது ஒர்க் பண்ண முயற்சியே பண்ணலை. அப்போ அந்த இன்ஜின் வந்து எதுவும் பழைய இன்ஜினாக இருந்ததா இல்லை மெயின்டெனன்ஸ் சரியில்லையா, அதுக்கெல்லாம் வந்து ரிப்போர்ட்டில் பதில் சொல்லியிருக்காங்க, அதெல்லாம் சொல்கிறேன். ஸோ பைலட் வந்து எதுவும் தப்பு பண்ணாங்களா அப்படின்ற ஆங்கிளில் பார்க்கும்போது இது வரைக்கும் நமக்கு தெரிந்த ரிப்போர்ட்டு அதுக்கப்புறம் இன்டர்வியூஸ்லாம் பார்க்கும்போது பைலட் சைடில் எந்த மிஸ்டேக்கும் இல்லை, அவங்க கைப்பட்டெல்லாம் இது ஆஃப் ஆக வாய்ப்பு இல்லை, இது ஒரு பெரிய ப்ரொசீஜர், அது ஆட்டோமேட்டிக்காக ரெண்டு இன்ஜினும் ஆஃப் ஆகிருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இப்போதைக்கு தெரிய வந்திருக்கு. அது எப்படி ஆட்டோமேட்டிக்காக ஆச்சுன்றதையும் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த பைலட்டை பற்றியும் விசாரணை பண்ணியிருக்காங்க. இந்த பைலட் வந்து இவங்க மேலே ஏதாவது ரெக்கார்டில் பணி மீறல்கள் ஏதாவது இருக்கா, இந்த பைலட் ரெண்டு பேரும் போயிங்கில் எவ்வளோ நேரம் ட்ராவல் பண்ணியிருக்காங்க. நார்மலாக இப்போ நீங்கள் சுமித் சபர்வால் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவருக்கு ஐம்பத்தாறு வயசு, அவர் வந்து மொத்தமாக ட்ராவல் பண்ணது பதினஞ்சாயிரம். அதில் போயிங்கில் எவ்வளோ நேரம் ட்ராவல் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது போயிங்கில் எட்டாயிரம் ப்ளஸ் மணி நேரம் போயிங்காகவே ட்ராவல் பண்ணியிருக்காரு. அப்போ அவரை போயிங்கை இயக்குன அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அவருக்கு இருக்குன்னு அங்கே டிக் அடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பைலட் டூ அவருக்கு முப்பத்தி ரெண்டு வயசு, கிளைவ் குந்தர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி நானூறு மணி நேரம் வந்து ட்ராவல் பண்ணியிருக்காரு. அதில் ஆயிரத்தி நூற்றி இருபத்தெட்டு மணி நேரத்துக்கிட்டக்க போயிங்கில் ட்ராவல் பண்ணியிருக்காரு. அப்போ போயிங் எக்ஸ்பீரியன்ஸும் அவருக்கு இருக்குது. பணி மீறல்கள் இதுக்கு முன்னாடி பண்ணியிருக்காங்களா, அவங்க ஏதாவது பிளாக் மார்க்கில் இருந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க பிளாக் மார்க்கில் எதுவும் இல்லை. அவங்களுடைய ஹெல்த்தில் ஏதாவது பிரச்சனை இருந்திருக்கா, சைக்காலஜிக்கலாவோ இல்லை உடம்பு ரீதியாகவோ ஏதாவது பிரச்சனை இருந்திருக்கா, அதை ஏதாவது மிஸ் ஆயிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அதுவும் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து வெளியே வந்திருக்கு. சரிங்களா? ஸோ ஏர் இந்தியா இந்த ஃப்ளைட்டை, இந்த ப்ராப்பரான பர்டிகுலரான விபத்துக்கு உண்டான ஃப்ளைட்டை எந்த மாதிரி மெயின்டைன் பண்ணியிருக்காங்க அப்படின்ற ரிப்போர்ட்டை வந்து பார்க்கும்போது அந்த ரெக்கார்ட்ஸ்லாம் வந்து பண்ணி வச்சுருப்பாங்கல்ல, அந்த ரெக்கார்ட்ஸ் பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து கிளியராக மெயின்டெனன்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. ஆனாலும் ஒரு சிக்கல் இருக்குது, அதை நான் சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து கிளியர் மெயின்டெனன்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டு இன்ஜினுக்கும் தான் ஃபியூல் போல. ஸோ இன்ஜின் செயலிழப்பு அப்படின்ற விஷயங்கள்லாம் வந்தது பார்த்தீங்களா. அதற்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் இன்ஜின் வந்து இருபத்தாறு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் மாற்றப்பட்டிருக்கு. ரைட் இன்ஜின் வந்து மே ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் மாற்றப்பட்டிருக்கு. அப்போ இந்த விஷயத்தை வந்து ஓப்பன் அப் பண்ணி சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஏர்கிராஃப்ட் த்ரோட்டல் கண்ட்ரோல் மாடல் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் ரீப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டு தடவை ரீப்ளேஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றது தெரியுது. இதெல்லாம் டெக்னிக்கல். அதில் பர்டிகுலராக என்ன விஷயம் மென்ஷன் பண்ணியிருக்குன்னா ஃபியூல் சுவிட்ச், அதில் தான் இப்போ பிரச்சனைன்னு தெரிஞ்சிருக்கு. ஃபியூல் சுவிட்சினுடைய ரீப்ளேஸ்மெண்ட் நடந்திருக்கா அப்படின்னா அந்த ரீப்ளேஸ்மெண்ட் பற்றி எந்த ரெக்கார்டும் இல்லை. இதுவரையும் தான் இதெல்லாம் வந்து தெரிஞ்சிருக்கு. ஸோ அப்போ இதுக்கு முன்னாடி பிக் ஃப்ரேமில் என்னெல்லாம் சொல்லப்பட்டது, சதி வேலையாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பேசினாங்க. ஏன்னா அதில் வந்து ஒரு முன்னாள் முதல்வரும் போனார் அப்படின்றதுனால யாராவது ஹேக் பண்ணியிருந்தாங்களா இல்லை சதி வேலை நடந்ததா அப்படின்ற ஆங்கிளில் பார்க்கும்போது, அது மட்டும் இல்லாமல் விஸ்வாஸ்குமார் அப்படின்ற ஒருத்தவர் மட்டும்தான் உயிர் பிழைத்தார். ஸோ அப்போ அவர் ஏதாவது பண்ணாரா அப்படின்ற ஆங்கிள்லாம் நிறைய போச்சு. இது போலீஸும் விசாரணை பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அந்த விமானம் பறந்த பறந்த போது ஒரு பையன் வீடியோ எடுத்தான் பார்த்தீங்களா, அந்த பையன் முதற்கொண்டு விசாரணை நடந்திருக்கு அப்படின்னு சொல்லும்போது இந்த எல்லா விசாரணையும் பண்ணியிருக்காங்க. பண்ணிட்டு சதி வேலைகள் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரிப்போர்ட் வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஏற்கனவே சொன்ன மாதிரி பறவைகளோ இல்லை கிளைமேட்டோ காரணம் இல்லை அப்படின்றதையும் அஃபீஷியலாக சொல்லியிருக்காங்க. மற்றபடி பைலட் சொல்கிறது, நிறைய பேர் வந்து விதவிதமாக சொல்கிறது அப்படின்றதெல்லாம் இருந்தது. அதெல்லாம் விட அஃபீஷியலாக என்ன சொன்னாங்கன்றதான முக்கியம். ஸோ அஃபீஷியலாக சொன்னது பறவைகள் இல்லை, கிளைண்ட் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. எரிபொருள் கலப்படம் அப்படின்றதும் காரணம் கிடையாது. ஒரு சில பைலட் வந்து தமிழ்லேயே இன்டர்வியூலாம் கொடுத்துருந்தாங்க. அதனுடைய விங்ஸில் வந்து ஒரு சில பிரச்சனைகள் இருந்தது, அதனுடைய லேண்டிங் கியரில் ஒரு சில பிரச்சனைகள்லாம் இருந்தது அப்படின்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க. விங்ஸ் பொசிஷனும் லேண்டிங் கியர் பொசிஷனும் நார்மலாக தான் இருந்தது, அந்த பிரச்சனையெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அப்போ ஒரு பத்து காரணங்கள் சொல்லப்பட்டது இல்லைங்களா, அந்த பத்து காரணத்தில் ஒரு ஒன்பது காரணங்கள் கிட்ட கிடையாது. ஸோ இப்போ பர்டிகுலராக என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோக்கஸ் பண்ணி இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா எரிபொருள் இன்ஜினுக்கு போகலை, ஒரு இன்ஜினுக்கு மட்டும் இல்லை ரெண்டு இன்ஜினுக்கும் போகலை. இது சம்பந்தமா இதற்கு முன்னாடி ஏதாவது வந்து தகவல்கள் கொடுக்கப்பட்டிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி பதினெட்டு டிசம்பர்ல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா எஃப்ஏஏ ஃபெடரல் ஏவியேஷன் அட்மினிஸ்ட்ரேஷன் யூஎஸ்ல இருந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பர்டிகுலரான இந்த போயிங் ஃப்ளைட்டில் ஒரு சில ஃப்ளைட்டில் இப்போ இந்த விபத்துக்கெலாம் உள்ளாச்சுல, இந்த மாதிரி ஒரு சில ஃப்ளைட்டில் என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ஃபியூல் சுவிட்சஸ் அதில் வந்து பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து நடந்ததில் ரெண்டு ஃபியூல் சுவிட்சஸும் ரன்னில் இல்லாமல் கட் ஆஃப் ஆனது தான் இந்த விபத்துக்கு வந்து காரணம். ஸோ ஃப்ளைட் வந்து ஸ்டார்ட் ஆகும்போது அது ஆனில் தான் இருந்திருக்கு. அப்புறம் நடுவில் மேலே போகும்போது அது திடுதிப்புன்னு ரெண்டு இன்ஜினுக்கு போகிற எரிபொருளும் ஆஃப் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் பைலட் முயற்சிகள் எடுத்திருக்காங்க. முயற்சிகள் எடுத்ததுக்கப்புறம் விபத்தாயிருச்சு. அதுக்கப்புறம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த ஃப்ளைட்டு ஆக்சிடென்ட்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அது என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஆனில் தான் இருந்திருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ இன்பிட்வீனில் இந்த குழப்பம் ஏற்படுறதுக்கு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி அறிவுரை கொடுத்துருக்காங்க. இந்த போயிங்கில் இந்த ஃபியூல் கண்ட்ரோல் சிஸ்டம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மெக்கானிசம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் பிரச்சனை வரலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ ஏற்கனவே வந்து எஃப்ஏஏ சொல்லியிருக்காங்களே, அதுக்கு நீங்கள் ஏதாவது நடவடிக்கை எடுத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஏர் இந்தியா கிட்ட கேட்டிருக்காங்க. போயிங்கில் இந்த பர்டிகுலரான ஃப்ளைட்லலாம் வந்து இந்த மாதிரி ஃபியூவல் சுவிட்சில் வந்து பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்களே, இதை நீங்கள் பைலட்டுக்கிட்டலாம் தெரியப்படுத்துனீங்களா? ஏன்னா எல்லா பைலட்டுக்கிட்டையும் தெரியப்படுத்தியிருந்தாங்க அப்படின்னா அவங்க இன்னும் கொஞ்சம் கான்சியஸாக இருந்திருப்பாங்களே அப்படின்னு சொல்லும்போது எஃப்ஏஏ சொன்னது உண்மை. அவங்க சொன்னது பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குன்னு சொன்னாங்க, ஒரு அட்வைஸாக சொன்னாங்க. நாங்கள் அதை அட்வைஸாக எடுத்துக்கிட்டோம், அதை மாண்டிட்டரின்னு சொல்லலை, அதை கண்டிப்பாக நீங்கள் பண்ணியே ஆகணும், அதை இன்னும் ஃபோக்கஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லலை, அட்வைஸாக தான் சொன்னாங்க, மாண்டிட்டரியாக சொல்லலை அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் வார்த்தை விளையாட்டுகள் தான். இப்போ நார்மலாக வந்து எஃப்ஏஏ நாங்கள் சொல்லிட்டோம்ப்பா, இங்கே இந்த பிரச்சனை இருக்குன்னு நாங்கள் அப்போவே வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டோம், நாங்கள் அப்போவே வார்ன் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க. இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களுக்கு அட்வைஸ் தான் பண்ணாங்க, மாண்டிட்டரின்னு சொல்லலை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்காங்க. இனிமேல் ஏன்னா இது வரைக்கும் நடந்தது நடந்துருச்சு, இது ஒரு மிகப்பெரிய விபத்து நம்ம வரலாற்றிலே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளைட் பயணத்தில் இது மிகப்பெரிய கரும்புள்ளி. ஆனால் எக்ஸ்பர்ட் சொல்கிற விஷயம்லாம் வந்து ஒரு ரோட்டில் நடக்கக்கூடிய விபத்தினுடைய அளவை விட, ட்ரெயினில் நடக்கக்கூடிய இப்போ விபத்தை விட, அளவுகளை விட விமான விபத்துகளுடைய அளவு மிக மிக குறைவு. இந்தியாவில் இந்த இரநூத்தி நாற்பத்தோரு பேர் இழந்தது அப்படின்றதெல்லாம் வரலாற்றில் ஒரு கரும்புள்ளி. அப்போ இது ஃபியூச்சரில் நடக்காமல் இருக்கணும். இப்போ போயிங் இதுக்கப்புறம் அடுத்த கட்டம் என்ன பண்ணுவாங்க, ஏன்னா இப்போ பர்டிகுலராக எரிபொருள் எந்திரத்துக்குள்ளே போகாததான் இந்த விபத்துக்கு காரணம் அப்படின்றத டிக் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த ஏரியாக்குள்ளே இன்னும் நிறையா வந்து டிஸ்கஸ் பண்ணுவாங்க. ஏன்னா முதல் கட்ட அறிக்கை தான் வந்திருக்கு, அடுத்து இன்னும் டீட்டெயில்டாக விசாரணை பண்ணி அடுத்த கட்ட அறிக்கை வந்து வரும். அதற்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா போயிங்கை கூப்பிடுவாங்க, ஏர் இந்தியா, அதே மாதிரி இந்த போயிங்கோட ஃப்ளைட்டை வேறு எந்தெந்த ஏர்லைன்லாம் வந்து யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களையும் கூப்பிடுவாங்க. இந்த ஃபியூல் சுவிட்சஸில் வந்து பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்ஜினியர்ஸ் எல்லாரையும் வந்து கூப்பிடுவாங்க. எல்லாரையும் கூப்பிட்டு மொத்தமாக டிஸ்கஸ் நடக்கும்.
இந்த மாதிரி பிரச்சனைகள் வராமல் இருக்கிறதுக்கு ஃப்யூச்சரில் என்ன பண்ணலாம்? இப்போ வந்து நம்ம இன்ஜின் மாற்றம் வந்து பண்ணோம், அது மட்டும் இல்லாமல் ரிப்பேர் மெக்கானிசம்க்கு ஒரு சில ஓவர் ஆயில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பண்ணுறோம். அதெல்லாம் வந்து இந்த இந்த டேட்டில் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு இல்லைங்களா? அதே மாதிரி இந்த ஃபியூவல் சுவிட்ச்லேயும் வந்து நம்ம என்ன ஃபார்மெட்டை ஃபாலோ பண்ணுறது, பைலட்டுக்கு என்ன மாதிரி ட்ரைனிங் கொடுக்கறது, அவங்களுக்கு என்ன மாதிரி அவேர்னஸையும் விழிப்புணர்வையும் ஏற்படுத்துறது அப்படின்ற ஆங்கிளில் அடுத்த கட்ட நடவடிக்கை டிஸ்கஷன் எல்லாமே வந்து போகும். இது எதுக்காக அப்படின்னா ஃப்யூச்சரில் விமான விபத்துகள் வரக்கூடாது அப்படின்றதுக்காக. ஆனால் நம்ம எல்லாருக்கிட்டே இருக்கிற கேள்வி, ஏழு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்கல்ல, ஒரு அட்வைஸ் வந்து பொன் சொல்லியிருக்காங்கல்ல, அதை இன்னும் கேர்ஃபுல்லாக முயற்சிகள் எடுத்திருந்தா இந்த விபத்தை தடுத்திருக்கலாமா அப்படின்ற ஒரு கேள்வியும் வருது. அப்போ எந்த சூழ்நிலையிலையும் வரும் முன்பு காப்போன்னு இருங்க, வந்த பின்பு பார்ப்போன்னு இருக்காதீங்க அப்படின்றது தான் ஒட்டுமொத்த மக்களினுடைய கோரிக்கையாக இருக்குது. Thank you so much.